வயிறு இருக்குதே, துணி போடணுமே, யார் கொடுப்பா? நீ கொடுப்பீங்களா? எனக்கும் ஆசை இல்லை, உங்களை மாதிரி புடவை கட்டிக்கணும், உங்களை மாதிரி துணி மணி போடணும், நானும் சாப்பிடணும், இருக்கணுமே. யாரும் கொடுக்கலையே. என்னைக்கோ ஒரு நாள் நீ வந்து பிரியாணி பொட்டல கொடுத்துட்டு போயிட்டா போதுமா? இப்போ ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுக்கு படிக்கிறதுக்கான உரிமை இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு கோட்டாஸ் எல்லாம் இருக்குது. இந்த மாதிரி 1% கூட இன்னைக்கு 2025 வரைக்கும் இல்லாதவங்க தான் நாங்க. கடை வசூலுக்கு தான் போறாங்க, பாலியல் வசூல் தான் போறாங்கன்னா நாங்க இன்ன வரைக்கும் எதுவுமே கிடைக்காத தாழ்த்தப்பட்ட அடிமட்டத்து சமுதாயம் நாங்க. சேட்டிங்கு டேட்டிங்கு இல்லாத பேர் சொல்லிக்கிறீங்க. நாங்க பண்ணா பாலியல் தொழிலாளி. இதுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. இதுங்க நைட் ஆனா நிற்கும், ராத்திரி ஆனா சுத்தும். ஒரு ஆணை பார்த்தா தான் வெக்க வரும், பெண்ணை பார்த்தா கூச்சமா வரும். ஒரு பெண்ணை வந்து ஒரு துணி இல்லாம பார்த்தா கூட அந்த மாதிரி உடல் உறுப்புகள் நம்ம உடம்புல எப்படி வரும்னு தோணுமே தவிர, ஏன் எங்களுக்காக நீங்க ஆண்கள் பெண்களா சேர்ந்து போராடுங்க, திருநங்கைகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு 5% ரிசர்வேஷன் கொடுங்கன்னு போராடுங்க. இந்த வருஷம் 2026 வர 2026 தேர்தல் அறிக்கையில திருநங்கைகளுக்கு கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு இத்தனை பர்சன்ட் இத்தனை மாசத்துல கொடுக்கப்படும் யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் என்னோட ஓட்டு.
Senthamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு யாரை மீட் பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, திருநங்கை அமைப்பு செயலாளர் நம்ம சோனியாவை தான் நம்ம இன்னைக்கு மீட் பண்ண போறோம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். ரொம்ப நல்லா இருக்கேன். Senthamil Kural யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா மேலும் மேலும் இதை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நான் வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதனால் கண்டிப்பாக இதை பின்தொடருங்க, சரிங்களா?
இப்போ வந்து நீங்க நிறைய சொல்லியிருந்தீங்க, நிறைய இடத்துல வந்து திருநங்கைக்கெலாம் வந்து நிறைய ஸ்கீம்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலாக வந்து எல்லாருக்குமே வந்து இது தெரியல. இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா பெருசாக அது தெரியல. திருநங்கைனாவே ஒரு இந்த காசு வாங்குறது, கடைக்கு போகிறது, அந்த மாதிரி தான் வருது. பட் ஆனால் வந்து கவர்மெண்ட் சைடில் வந்து இவ்வளோ ஸ்கீம்லாம் தராங்க, வீடு தராங்க, 50,000 ரூபா நீங்கள் கேட்டு தராங்கன்னா, பட் இது வந்து எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி என்ன ஸ்கீம்ஸ்லாம் வந்து கவர்மெண்ட் தருது திருநங்கைக்கு?
40 வயசுக்கு மேலே இருக்கிற திருநங்கைகளுக்கு 1500 ரூபாய் மாசம் மாசம் தராங்க. அதே மாதிரி பஸ்ஸில் போறதுக்கு ஃப்ரீ அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. கல்விக்கு வந்து உயர்கல்வி படிக்கணும்னா 50,000 கொடுக்குறாங்க. தங்கி படிக்கிறதுக்கு ஹாஸ்டல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஊர்காவல் படையில சேர்க்கணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அதுல சேர்க்கணும். இப்ப அது வந்து ஒரு சிலருக்கு தான் வாய்ப்புகள் கொடுத்துருக்குறாங்க.
இப்போ ஆக்சுவலாக வந்து எப்படின்னா, உங்கள் திருநங்கையிலேயே வந்து நிறைய பேர் ஒரு நல்ல இன்ஃப்ளூயன்ஸில் இருக்கீங்க. நீங்களே வந்து ஒரு தலைவராக இருக்கீங்க. இப்போ இன்னொன்று ஒருத்தவங்க தூத்துக்குடியில் யாரும் சொன்னீங்க, அவங்களும் வந்து ஒரு நல்ல இதில் இருக்காங்க, லிங்க்கு கவர்மெண்ட்ல. ஸோ இந்த ஸ்கீம்லாம் வாங்கி தராங்க. ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் வச்சு ஒரு திருநங்கை சமுதாயத்தை வந்து நல்லா கொண்டு வரலாம். பட் ஆனால் எல்லாம் வந்து சில பேர் இந்த கடைக்கு போகிறது இந்த மாதிரியே ஏன் பண்றாங்க? ஆக்சுவலாக நிறைய ஸ்கீம் இருக்கு இந்த தர்றது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமே, இந்த படிக்கிறது. ஸோ எல்லாம் ஏன் வந்து சில பேர் முக்கால்வாசி பேர் இதுக்கு தான் போறாங்க, இந்த கடையில் இது பண்றது ஏன்? அது இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதை பத்தி என்ன நினைக்கிறேன்னா, இப்போ ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுக்கு படிக்கிறதுக்கான உரிமை இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து அதுல வந்து ஒரு கோட்டாஸ் எல்லாம் இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஜாதி இந்த மதம்ன்றவங்களுக்கு வந்து இத்தனை பர்சன்ட் உள் ஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரி 1% கூட இன்னைக்கு 2025 வரைக்கும் இல்லாதவங்க தான் நாங்க, சரிங்களா? இப்ப நான் ஒரு இதுல போயிட்டு ஒரு ஆணுன்ற கேட்டகரியிலோ ஒரு பெண்ணுன்ற கேட்டகரியிலோ நான் போய் ஒரு வேலைக்கு போய் சேர்றேன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆண்களுக்கு தான் கிடைக்கும். எனக்கு வந்து இப்போ வந்து எஸ்சி பிரிவுல இருக்கிறவங்களுக்கு இவ 300 மார்க் எடுத்தா கூட பரவாயில்ல, அவங்க 400 எடுக்க தேவையில்ல, 300 இருந்தா கூட பரவாயில்லன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை. இப்போ ஒரு ஆணுக்கு திரும்ப திரும்ப நான் நிறைய யூடியூப் சேனல்ல சொல்லியிருக்கிறேன், திரும்பவும் நான் சொல்றேன். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு 13-14 வயசுக்கு அப்புறம் எப்படி மீசம் முளைக்குதோ, அவனுக்கு எப்படி ஒரு பொண்ணை பார்த்தோன்னு ஒரு காதல் வருதோ, பெண் வந்து எப்படி ஒரு ஏஜ் அட்டன் பண்றாங்களோ, பெண்ணுக்கு எப்படி ஒரு ஆணை பார்த்தோன்னு ஒரு ஈர்ப்பு வருதோ, அந்த மாதிரி திருநங்கையா பிறந்த குழந்தைங்களுக்கு ஒரு 13-14 வயசுக்கு அப்புறம் அது என்னவா ஆயிடும்னா, நாம வந்து ஆண் உடையில இருக்கிறோமே, ஆனா நம்ம ஆண் கிடையாது, நம்ம ஒரு பெண்ணு. ஒரு ஆணை பார்த்தாதான் வெக்கம் வரும், பெண்ணை பார்த்தா கூச்சமா வரும். ஒரு பெண்ணை வந்து ஒரு துணி இல்லாம பார்த்தா கூட அந்த மாதிரி உடல் உறுப்புகள் நம்ம உடம்புல எப்படி வரும்னு தோணுமே தவிர, அதை போய் நம்ம ஒரு ஆணா போய் அவங்க மேல ஈர்ப்பு கொள்ளணும்ன்றது ஒரு உண்மையான திருநங்கைகளுக்கு வராது. அப்போ அவங்களுக்கு அந்த 13-14 வயசுல அந்த எண்ணங்கள் வர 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 அவங்களுக்கு படிப்பு மேல அதிகமா கவனம் போவாது. அப்போ நம்ம எப்ப பொம்பளை ஆவோம், நம்ம எப்படி புடவை கட்டுவோம், நம்மளுக்கு இப்படி முடி வளர்ந்தா எப்படி இருக்கும், அப்படியே தான் வந்து தோணுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே தோணாது. அப்ப அந்த விஷயம் நடக்கணும்னா அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஒரு திருநங்கைகளுக்கு ஆரம்பத்துல அவங்களுக்கு அந்த படிப்பை தொடர்றதுக்கான வாய்ப்பை கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும், பெத்தவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும். நீ திருநங்கையா மாறப்பறியா மாறுப்பா, படிச்சு ஒரு வேலைக்கு போ, வேலைக்கு போயிட்டு நீ மாறிக்கப்பா, அது வரைக்கும் நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன் உன்னோட படிப்புக்கு அப்படின்றது சொல்லணும்.
கவர்மெண்ட்டுக்கு சொல்றீங்களா?
ஆமா, கவர்மெண்ட் சொல்லணும், பெத்தவங்க சொல்லணும். ஒரு ஆம்பளை ஒரு ஆண் பிள்ளைக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்கலையா, வேலை வாங்கி வைக்கலையா, திருநங்கையா கூட இருந்துட்டு போகுது, அது புடவை கட்டு கட்டு வீட்டிலே கட்டு. ஏன் பெண்களுக்கு மட்டும்தான் நீங்க புரட்சி செய்வீங்களா? பெத்தவங்க திருநங்கை பிள்ளைங்களுக்கு செய்ய மாட்டீங்களா? செய்யுங்க. இனி வரும் காலங்கள்ல நீங்க தான் எல்லா திருநங்கையில பாக்குறீங்களே, திருநங்கை ஏதாவது நல்லது செஞ்சா நீங்க எல்லாம் கை தட்டுறீங்களே, அப்ப உங்க திருநங்கை பிள்ளைகளா இருந்தா கூட அதை பண்ணுங்க. இல்ல அதுக்கேத்த மாதிரி ஒரு இடத்துல போய் விடுங்க. கடை வசூலுக்கு தான் போறாங்க, பாலியல் வசூலுக்கு தான் போறாங்கன்னா நாங்க இன்ன வரைக்கும் எதுவுமே கிடைக்காத தாழ்த்தப்பட்ட அடிமட்டத்து சமுதாயம் நாங்க, சரிங்களா? நாங்க போறதை நீங்க இவ்வளவு சொல்றீங்களே, உங்க ஆண்கள் பெண்கள்ல யாரும் பிச்சை எடுக்கலையா? உங்க பெண்கள் ஆண்கள்ல யாரும் பாலியல் தொழில நிக்கலையா? உங்களால கேரண்டியா சொல்ல முடியுமா? எல்லாமே கிடைச்ச நீங்க இப்ப வந்து பெண்கள்ல பாலியல் தொழில் பண்றவங்க எவ்வளவு இருக்கிறாங்க, ஆண்கள்ல வந்து பாலியல் தொழில் பண்றத வந்து யூடியூப்லயே பேசுறாங்க. ஏன் பேசுறீங்க? உங்களுக்கு எவ்வளவு வேலை வாய்ப்பு கொட்டி கிடக்குது. உங்களை போனா யார் கழுத்து பிடிச்சி வெளியே தர்ற? நீங்க எல்லாம் ஆல் கிராஜுவேட்டு, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? நீங்க பண்ணா சேட்டிங்கு டேட்டிங்கு இல்லாத பேர் சொல்லிக்கிறீங்க, நாங்க பண்ணா பாலியல் தொழிலாளி. இதுங்களுக்கு வேற வேலையே கிடையாது. இதுங்க நைட் ஆனா நிக்கும், ராத்திரி ஆனா சுத்தும். இது ஏன் சுத்துது அதை யோசிச்சுக்கிறீங்களா? ஒரு பையன் தம் அடிச்சுட்டு இருப்பான், தெரு முனையில அடிச்சுட்டு இருப்பான். அப்பா வந்தா பயந்துக்கு அப்படி வந்து அடிச்சிருவான். வீட்டு பக்கத்துல தெரிஞ்சவங்க வந்தா நம்ம அப்பா அம்மா சொல்றாங்க போய் மறைச்சிருவான். இது கூட இல்லாம ஒரு பயம் இல்லாம ஒரு திருநங்கை ரோட்ல நிக்குதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? யாரும் அதை கண்டுக்கலன்னு அர்த்தம். அது எங்க நின்னாலும் அது சொந்தக்காரங்க அதை கண்டுக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் அது தைரியமா நிக்குது. அதை ஒருத்தன் கண்டுக்குவான்னு தெரிஞ்சா அது பயந்துட்டு போவாது. இவ்வளவு நாள் நாங்க என்ன பண்ணோம், எங்களை குடும்பங்கள் வெறுத்தா கூட நாங்க குடும்பத்தோட மானம் கெட்டுடக்கூடாது, அண்ணன் தம்பியோட மானம் கெட்டுடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வடநாட்டுகளை எங்கேயோ போய் பிச்சை எடுத்தோம், எங்கேயோ போய் பாலியல் தொழில் பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அங்கெல்லாம் போய் நம்ம கஷ்டப்படாம வெளியூருங்கள்ல இருக்கிறவங்க சென்னைக்கு வராங்க, சென்னையில இருக்கிறவங்க வெளியூருங்களுக்கு போய்க்கிறாங்க, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா யாரும் பாலியல் தொழில் நிக்கிறவங்க அவங்க வீட்டு வாசல்ல போய் நிக்கல, அவங்க தெரு முனையில போய் நிக்கல. அப்ப என்னன்னா இன்னமும் நாங்க உறவுகளை மதிக்கிறோம், நீங்க தான் எங்களை மறந்துட்டீங்க.
ஆனா வந்து எப்படின்னா இப்போ இங்கே தமிழ்நாட்டிலே வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாமும் சரி, கிராஜுவேட் ஆனாலும் சரி, நிறைய திருநங்கைலாம் வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? கேரளால வந்து ஒரு திருநங்கை வந்து போலீஸ்லாம் ஆயிருக்காங்க. ஓகேங்களா? நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணலனாலும் இந்த மாதிரி பண்ணாம இருக்கலாம்ல, புரியுதா?
வயிறு இருக்குதே, வயிறு இருக்குதே, துணி போடணுமே, யார் கொடுப்பா? நீ கொடுப்பீங்களா? எனக்கும் ஆசை இல்ல உங்களை மாதிரி புடவை கட்டிக்கணும், உங்களை மாதிரி துணி மணி போடணும், நானும் சாப்பிடணும் இருக்கணுமே, யாரும் கொடுக்கலையே. என்னைக்கோ ஒரு நாள் நீ வந்து பிரியாணி பொட்டல குடிச்சிட்டு போயிட்டா போதுமா? அது எல்லா நாளும் பசி அடைக்கணுமா? சொல்லுங்க. உதவி செய்யறவங்களும் என்னைக்கோ ஒரு நாள் தானே செய்வாங்க, டெய்லி செய்யறது யாரு? அப்ப எங்களை பெத்தவங்களும் கவனிக்கலைன்னா யார் கவனிக்கணும்? இந்த கவர்மெண்ட் தான் கவனிக்கணும். கவர்மெண்ட் வந்து கவர்மெண்டே நடத்தணும். ஒரு எப்படி சொல்றது, ஒரு இப்ப வந்து எப்படி ஷெல்டர்னு சொல்றத வந்து கவர்மெண்டே நடத்தணும். நடத்தி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கணும். அந்த திருநங்கை ஒழுங்கா இருக்கிறாங்களா அப்படின்றத கவர்மெண்ட் பார்க்கணும், கண்காணிக்கணும். ஷெல்டரை போயிட்டு நம்ம ஒரு அமைப்பு கிட்ட கொடுத்துட்டோம், ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டோம்னு இருக்க கூடாது. கவர்மெண்ட் நல்லா வந்து இப்ப ஒரு சிலர் வந்து ஷெல்டரை நல்லா அருமையா நடத்துறாங்க தமிழ்நாட்டிலே, சென்னையிலே.
தமிழ்நாட்டிலேயே.
இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்லாம போயிட்டேன். கேரளால வேலைக்கு போறாங்கன்னு சொல்றீங்க, சென்னையிலே நிறைய பேர் போறாங்க. இந்த சென்னை தான் நிறைய விஷயத்துக்கு முன்னோடியே, சரிங்களா? காவல்துறையில சேர்ந்துக்கிறாங்க, நர்ஸா இருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, வக்கீலா இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அவங்க அந்த பதவியை அடையணுன்றதுக்காக எவ்வளவு போராட்டம் பண்ணாங்க தெரியுங்களா?
ம். அதான்.
வழக்குகள் போட்டு
போராட்டுனா கிடைக்குதுல்ல நம்மளுக்கு.
வழக்குகள் போட்டு எத்தனை வழக்குகள் போட்டு எனக்கு வந்து இந்த இது கொடுங்க, பெண்கள் வந்து எங்க இதுல சேர்த்துக்காதீங்கன்றாங்க, ஆண்கள் அவங்க இதுல சேர்த்துக்காதுன்னு சொல்றீங்க, எங்களுக்குன்னு ஒரு வந்து ரிசர்வேஷன் கொடுங்க நீ இன்ன வரைக்கும் போராடி ஜட்ஜுங்க வந்து மனிதாபிமான படியில தமிழக அரசு உங்களுக்கு வேலை கொடுன்னு சொன்ன பிறகுதான் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு திருநங்கை வந்து வேலை கேட்கறதா கொடுத்துடுங்க. அதை ஏன் வந்து ஒரு வழக்கு போட்டு சந்திச்சு தீர்ப்பு வரைக்கும் பொறுத்துட்டு இருக்கிற திருநங்கை பொறுத்து இருப்பாங்கப்பா. பொறுத்துக்காத திருநங்கை என்ன பண்ணுவாங்க? ரோட்ல பேக் மாட்டி தான் நிப்பாங்க. வழக்கு தொடர்றதுக்கும் அவங்களுக்கு பணம் வேணும்ல. வழக்கு உடனே நீ போன உடனே வாமா உனக்காக நான் வழக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு யாருன்னா பொது நல வழக்கு எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரீயா பண்ணி கொடுத்துருவாங்களா? திருநங்கைகளை வந்து ஒரு சிலர் பண்ற அராஜகத்தை வச்சு ஒட்டு மொத்தமா பப்ளிக் வந்து ஒரு சும்மா ஒரு சாதாரணமா ஒரு திருநங்கை விருது வாங்குற விஷயத்த போட்டா கூட அதுல பேட் கமெண்ட்டை போடுறத முதல்ல கொஞ்சம் நிறுத்துங்க. உங்களை மாதிரி ஆண் பெண்களுக்கு வந்து கிடைக்கிற சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு சலுகைகள் கிடைக்குது, ஆனா உங்களுக்கு கிடைக்கிற சலுகைகள் எங்களுக்கு கிடைக்கல. இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வரோம். இன்னும் ஒரு 10 வருஷத்துல இன்னும் நல்லா வளர்ந்துருவோம். ஏன் எங்களுக்காக நீங்க ஆண்கள் பெண்களா சேர்ந்து போராடுங்க, திருநங்கைகளுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு 5% ரிசர்வேஷன் கொடுங்கன்னு போராடுங்க. என்னைக்காச்சும் வந்து வருஷ வருஷம், என்னைக்காச்சும் இல்ல வருஷ வருஷம் ஒரு ஏப்ரல் மாசத்துல வந்து ஒரு வேலைக்கான கேம்ப் வைங்க. படிக்கிற பிள்ளைங்களை போய் அணுகுங்க. படிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சிக்கல் இருக்குதுப்பா திருநங்கைகளுக்கு.
திருநங்கைக்கு. ம்.
ஏன்னா அவங்க ஒரு 16 17 வயசுல வந்து அவங்க திருநங்கையை உணர்ந்து ஒரு 10வதுன்ற படிப்பையே அவங்க சரியா போய் தொடர மாட்டேன்றாங்க. அப்ப என்ன ஆகும்னா அந்த 10வதுன்ற படிப்பை சரியா தொடராததுனால அவங்க 10வது படிக்கணும். அப்ப படிக்கணும்னா ஸ்கூல்ல போய் தான் படிக்கணும். அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் பொம்பளை ட்ரெஸ்ல தான் போய் படிப்பேன்னுவாங்க. 18 வயசுக்கு மேலதான் சர்ஜரி பண்ண முடியும். பொம்பளை ட்ரெஸ் போட்டுக்கிட்டாலும் ஆண் உறுப்பு இருக்கும். அப்ப அந்த பிள்ளைய போயிட்டு ஆம்பளை பையன் கூட உட்கார வைப்பியா, பொம்பளை பையன் கூட உட்கார வைப்பியா? சரி, எங்க கூட எல்லாமே உட்கார வச்சு நாங்க கோ எஜுகேஷன் சொல்லி உட்கார வச்சிருவீங்க. எந்த பாத்ரூம்க்கு அமுச்சு விடுவீங்க? ஆண் இருக்குதுன்றதுனால ஆம்பளை பாத்ரூம்ல அமுச்சு விடுவீங்களா, இல்ல பொம்பளை ட்ரெஸ்ல இருக்குதுன்னு சொல்லிட்டு பொம்பளை லேடிஸ் பாத்ரூம்ல அமுச்சு விடுவீங்களா? சொல்லுங்க. அப்போ இத சரி பண்ணணும். அரசு இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத யோசிக்கணும். அதனாலேயே சில திருங்க பண்ண அப்ப 18 வயசு 19 வயசு ஆன பிறகு சர்ஜரி பண்ண பிறகுதான் நம்ம படிக்கணும்னு நினைக்கிறாங்க திருநங்கைங்க. அப்ப அது வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும்? வருமானத்துக்கு பார்க்கணும். நான் ஒரு நாள் சோறு போடுவேன், 2 நாள் சோறு போடுவேன். எனக்கு யாரு குபேர மச்சானா, இல்ல வந்து எங்க அப்பா அம்மா வந்து எனக்கு வந்து மாசம் மாசம் எதனா அமுச்சு வைக்கிறாங்களா? வரவங்களுக்கெல்லாம் இது அந்த அண்ணாமலை பேர் என்னது, அருணாச்சல படத்துல வரா மாதிரி நீ ஹெல்ப் பண்ணுப்பா வரவங்களுக்கெல்லாம் கொடுத்துன்னு இருப்பான்னு சொல்லி ஏன்னா சொத்து பத்து எதனா கொடுத்து வச்சுட்டு போய்க்கிறாங்களா? நாங்க பண்ணிட்டு இருக்கிறதுக்கு உங்க கையில தானே இருக்குது கஜானா, கவர்மெண்ட் கையில தானே இருக்குது.
படிக்கல படிக்கல, வேலைக்கு போல வேலைக்கு போனா ஹெல்ப் பண்ணுங்க, தாராளமா போகணும். எங்களோட சமுதாயத்துல இனி யாரை கேட்டாலுமே இவங்க பாலியல் தொழிலாளி, இவங்க கடை வசூல் பண்றவங்கன்னு சொல்லாம எல்லாருமே ஒரு ஒரு வேலையில இருக்கிறாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு நீங்க மாத்துங்க. அதுக்கு நாங்களும் கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு தயார். இனி வர சமுதாயம் உங்க கூட போட்டி போடுறதுக்கு நாங்க தயார். ஒருவேளை நாங்க போட்டியா வந்துருவோன்றதுக்காக நீங்க இதெல்லாம் தடுத்து வச்சுக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. நீங்க அப்படி செய்ய மாட்டீங்க. ஏன்னா எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க. திமுக அரசா இருந்தாலும் சரி, அதிமுக அரசா இருந்தாலும் சரி, பாஜக அரசா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் அரசா இருந்தாலும் சரி, நாங்க வந்து உங்களை கட்சியா பார்க்கல, நாங்க உங்களை கவர்மெண்டா தான் பாக்குறோம். நீங்க எங்களை புள்ளையா பார்த்து இந்த வருஷம் 2026ல வர 2026ல தேர்தல் அறிக்கையில திருநங்கைகளுக்கு கல்வி வேலை வாய்ப்புல இடஒதுக்கீடு இத்தனை பர்சன்ட் இத்தனை மாசத்துல கொடுக்கப்படும் யாரு சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் என்னோட ஓட்டு. இத்தனை வாட்டி இவங்க அதை செஞ்சாங்க, இவங்க இதை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு நாங்க போட்டோம். இந்த தேர்தல் அறிக்கையில திருநங்கைகளுக்கான நல்ல சுவாரஸ்யமான வரிகள் வந்து கண்டிப்பா நான் எதிர்பார்க்கிறேன். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியோட தேர்தல் அறிக்கை திருநங்கை சம்பந்தமா எங்களை ஈர்க்குதோ அவங்களுக்கு தான் எங்களை சார்ந்த திருநங்கைகளோட ஓட்டு போட சொல்றதுக்கு நானும் செய்வேன்.
ரொம்ப நன்றி மேம், உங்களோட டைம் வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணது. கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் நிறைவேறிடும். அது எங்கள் டீம் சார்பாக வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றி சார்.